அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா சில பேர் வந்து பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டுவாங்க, அது ஒரு விழா கட்டுவாங்க. அந்த வீட்டுக்கு வந்து ஒரு பெயர் வைக்கணும்னு கேட்பாங்க. அது இல்லம்னு வைக்கலாமா, விலாசன்னு வைக்கலாமா, இல்ல யாருடைய பெயரை சூஸ் பண்ணலாம்னு கேட்பாங்க. இதுக்கு வந்து நம்ம வீட்டுல யாருடைய ஜாதகம் வலிமையா இருக்கோ, குறிப்பா நாலாம் பாவம் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கோ அவங்களுடைய பெயரை அந்த வீட்டுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அல்லது வேற ஏதாவது ஒரு பெயரை கூட நம்ம சூஸ் பண்ணி வைக்க முடியும். முக்கியமா நாலாம் பாவம் நல்லா இருக்கிறவங்களோட ஜாதகத்தை அடிப்படையா வச்சும் நாலாம் பாவத்தோட எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்கள் சம்பந்தப்பட்டிருக்கோ அதுல யார் வலிமையா இருக்காங்களோ அந்த பெயரை நம்ம சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முருகன் குடில் அப்படின்னு வைப்பாங்க. ஸோ நம்ம முருகர் பேர் வரணும்னு சொல்லிட்டு அப்ப நாலாம் பாவத்தோட செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கணும், நாலாம் பாவமும் நல்லா இருக்கணும். அப்ப அவங்களுக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பேர் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வீட்டுக்கு பெயர் வைக்கிறது கூட எப்படி வைக்கலாங்கிறத வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். வெவ்வேறு விதமான பாடத்திட்டங்கள் இந்த வகுப்புல இருக்கு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த வகுப்புல ஜாயின் பண்ணுங்க. இந்த வகுப்பு முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டின் இறுதி நாள்ல இந்த வகுப்பு நடத்த போறேன். அஸ்ட்ரோ நியூமராலஜிங்கிற தலைப்புல வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.